ஐயோ, இந்த பஜாரி இங்க வந்தா நம்மள எல்லாம் தீத்துருவா. ஓடுங்கடி, சீக்கிரம் ஓடுங்கடி.
போன தடவை முனுசாமிக்கு ஏழாயிரத்தி ஐநூறு ரூபாய்க்கு குத்தகைக்கு விட்டேன். அவன் ஒழுங்கா மரியாதையா மட்டையை மட்டும் எடுத்துக்கிட்டு தேங்காயில கை வைக்கல. அதே மாதிரி இருந்து ஏழாயிரத்தி ஐநூறு ரூபாய்க்கு ஒரு நயா பைசா கம்மி இல்லாம கொடுத்தா பேசு, இல்ல நம்ம பாண்டியன் தானே?
ஆமாமா, நம்ம பாண்டியன் தான். சேத்துக்குள்ளார என்ன பண்றாரு?
இரு கேட்டு சொல்றேன். பாண்டியா, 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 சேத்துக்குள்ள என்னடா பண்ணிக்கிட்டு இருக்க?
பாதாமீர் குடிச்சுக்கிட்டு இருக்கேன். அட நீ என்னம்மா, உன் பையனோட பேண்ட் ஷர்ட் எல்லாம் கழட்டிட்டு அன்றவரோட சேத்துக்குள்ள தள்ளி விட்டு போறாளுங்க அந்த திமிரு பிடிச்சவரோட கும்பலுங்க.
அடியே சிரிக்கீங்களா? என் மகனையாடி தள்ளிட்டு ஓடுறீங்க? இருங்கடி, உங்களை நான் பேசிக்கிறேன். ஏண்டா பொட்டச்சிக்க தள்ளுனா விழுந்துறதா? ஏந்திரி வா.
கைய குடுமா.
கையெல்லாம் சேராயிருமில்ல, கொடைய புடி.
நீ ஒரு அம்மா.
சரி வா. அந்த மல்லிகாவை பொண்ணு பார்க்க வெளியூர்ல இருந்து ஒருத்தன் வந்துடுறதா? அவனுங்களை பொண்ணு பார்க்க நம்ம விடவே கூடாதுடா. ஒரு பொட்டச்சி உனக்கு நடக்க வேண்டிய கல்யாணத்தை தடுத்து நிறுத்தி போட்டா அவ கழுத்துல இன்னொருத்தன் தாலி கட்டிடுறதா? பாண்டியா, அவ கழுத்துல நீதான் தாலி கட்டுற. அவளை நம்ம வீட்டுக்கு மருமகளா கூட்டிக்கிட்டு வர்ற. அதுக்கப்புறம் நான் அவளை அம்மியில வச்சு அரைக்கிறேன். சும்மா சொல்லக்கூடாது, கட்டைனாலும் கட்டை செம கட்டடா.
ஏம்மா என்னம்மா?
அட வீட்டு வேலைக்குன்னு சொன்னேன்டா. பத்தரை மணிக்கு எவனா வர்றானாமே. டேய், அவனுக்கு தான் போல இருக்குடோ. இப்ப அமுக்குறேன் பாரு.
ஸ்டாப்பு.
நிறுத்தே
யார் நம்ம வண்டியை நிறுத்துறது? யார் நீங்க? எதுக்காக நம்ம வண்டியை மறிச்சீங்க? வழிபறி கொலை பண்றீங்களா?
கவுண்டர், நீங்க மாரப்ப கவுண்டர் தானே?
ஓ, மந்திரவாதி மாதிரி கண்டுபிடிச்சிட்டீங்க.
ஐயா, அதான் மாறா போட்டிருக்கீங்களே நீங்க, அதை வச்சு கண்டுபிடிச்சேன்.
ஆ,
எங்க வந்தீங்க நம்ம ஊருக்கு?
தர்மகத்தா வீட்டுக்கு
எதுக்கு?
பொண்ணு பார்க்கத்தான்.
நீங்க தான் மாப்பிள்ளையா?
பையனுக்கு தெரிஞ்சா பிச்சு விடுவான் பிச்சு.
ஓ, பையனா?
மாப்பிள்ளை வரலீங்களா?
மாப்பிள்ளை டிக்கில இருக்காரு. இல்ல இல்ல, காருக்குள்ள இருக்காரு.
கூப்பிடுங்க கூப்பிடுங்க.
மகனே சூரியகுமாரா.
பாண்டியா, பேரு ரொம்ப நல்லா இருக்கே. பையன் எப்படி இருப்பான்?
என்னப்பா கூப்பிட்டீங்களா?
இல்லடா சாமி, இவங்க எல்லாம் உன்னை பார்க்கணும். நாங்க இவன் தானுங்க சூரியகுமாரன்.
ஐயோ, இவ்வளவு அழகான பையனை பெத்து வச்சிருக்கிறீங்க. ஒரு கிளிய வளர்த்து பூனை கையில குடுக்கற மாதிரி அந்த பொண்ணுகிட்ட போய் கொடுக்க போறீங்களே, அத நினைச்சா
ஆமா, பொண்ணு நல்ல பொண்ணுதாங்க, யார பார்த்தாலும் சிரிக்கும்.
பொண்ணுக்கு என்னங்க
வயசு வித்தியாசம் எல்லாம் பாக்காது.
இப்படி எல்லாம் சொல்லுவீங்கன்னு தெரிஞ்சுதான் மகனும் நானும் மாறு வேஷத்துல வந்திருக்கோம்.
கொப்புரான, இவ்வளவு நேரம் நான் எவ்வளவு மரியாதையா பேசினேன், பேசணும்னா இல்லையாடா?
ஆமா, எங்க அம்மா இவ்வளவு நேரம் மரியாதை பேசுறது ஜாஸ்தி.
ஏண்டா நீங்க ரெண்டு பேரும் மாறு வேஷத்துல வந்திருக்கிறீங்களே? மகர, இவன் ஒரு மாப்பிள்ளை. போடா, நீ பொண்ணு பார்க்கவே போ, அவளே ஒரு வழி பண்ணுவா உங்களை. பாண்டியா, அவனையும் தள்ளிக்கிட்டு வா, ரெண்டு பேரையும் சேர்த்து அப்பன் மகனு கட்டி பிடிச்சிக்கிட்டே போங்கடா.
போயா சொத்து பண்ண போயா.
அதுக்குள்ள என்னடா முன்னாடி போயிட்ட?